Welcome to Saku Karthi's Vlog. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச நேந்திரன் சிப்ஸ் தான். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் சிப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நேந்திரன் சிப்ஸ்னால் குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நேந்திரன் சிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம நேந்திரம் பழத்தில் காயாகவும் போடலாம், பழமாகவும் போடலாம். காய் வந்து ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும், பழம் வந்து நல்லா இனிப்புத்தன்மையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து காய் வச்சு எப்படி சிப்ஸ் போடலாங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நம்ம நேந்திரங்காய் எடுத்துருக்கலாம். அந்த நேந்திரங்காயில் ஃபஸ்ட்டு அதோட தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம கத்தி போட்டு நாலு பக்கம் கீறி விட்டுட்டு நம்ம கையை வச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து அந்த தோல் ஈஸியாக வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான், நம்ம தோல் வந்து ஈஸியாக எடுத்தாச்சு. இந்த நேந்திரம் பழத்தை வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாது, தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். இல்லை வந்து பழம் வந்து கருத்து போயிடும். அதே மாதிரி நம்ம எல்லா நேந்திரங்காயுமே எடுத்து தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் தான் வந்து இதை செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வடைச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சிடலாம், நல்லா காயட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம சிப்ஸுக்கு தேவையான உப்பும் கலரையும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து நம்ம அதிகமாக போடும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கலர் வேண்டாங்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நான் 3 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். பொடி உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம சிப்ஸ் போடும்போது தேவைப்படும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம 2 நேந்திரங்காய் எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து 2-3 தடவை போட்டங்காட்டி கலர் வந்து இப்படி இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் போடும்போது என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல, அதனால தான் எண்ணெயோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம 2 நேந்திரங்காய் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம அதுலேயே ஸ்ட்ரைட்டாக சீவி விட்டுடலாம். பாருங்கள், நம்ம சீவி விடும்போது அந்த காய் வந்து நல்லா பொல்லி மேலே வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருக்கையில் போட்டால் தான் நல்லாயிருக்கும் சிப்ஸ் நல்லா மொறு மொறுன்னு. நம்ம வடைச்சட்டி சைஸை பொறுத்து 2 காயோ ஒரு 4 காயோ நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம 2 காய்க்கு மேலே போட்டோம்னா இது கரெக்டாக வெந்து வராது. அதனால் 2 காய் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
இது தேங்காய் எண்ணெய்ங்காட்டி நல்லா பொங்கி வர மாதிரி இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு அடங்கிருச்சு. நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்ச அந்த மஞ்சத்தூளும் உப்பு தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது அந்த கரண்டியில் ஒரு அரை கரண்டி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் வந்து விட்டோம்னா இதுக்கு உப்பும் அந்த கலரும் கரெக்டாக இருக்கும். நம்ம கொதிக்கிற எண்ணெயில் தண்ணி ஊற்றினோம்னா தெறிக்குமேங்கிற பயம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் நம்ம தேங்காய் எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அந்த பயம் வேண்டியதில்லை. நம்ம வந்து இந்த எண்ணெயில் அந்த தண்ணி விடும்போது லைட்டாக ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் நமக்கு ஆகாது. அப்போ தான் வந்து அந்த சிப்ஸுக்கு உண்டான உப்பும் கலரும் அதில் வந்து ஏறும். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து அந்த பொல்றது வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. நல்லா ஸ்டாப் ஆகும்போது நமக்கு கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து நம்ம சிப்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. அந்த எண்ணெய் கொதிக்கிறதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த சிப்ஸை எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து வீட்லேயே ஈஸியான மெத்தடில் நம்ம நேந்திரன் சிப்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இனிமேல் கடையில் போய் 400 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டாம். நம்ம வீட்டிலேயே 200 ரூபாய் செலவில் நல்லா ஹெல்த்தியான நேந்திரன் சிப்ஸ் வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நல்ல கிறிஸ்பியான நேந்திரன் சிப்ஸ் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். Bye all.